வணக்கம். தமிழ்நாட்டில் போலி ஆவணங்கள் மூலம் சிறுநீரக மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மோசடி நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அரசு ரத்து செய்த இரண்டு தனியார் மருத்துவமனைகளில் ஒன்று மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுது யார் தவறிழைத்தாலும் தக்க தண்டனை பெற்றுத்தரப்படும் என்றும் E P S அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சூழ்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசு என்று கடுமையான அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் போலி ஆவணங்கள் மூலம் சிறுநீரக மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மோசடியில் ஈடுபட்டதாக இரண்டு தனியார் மருத்துவமனைகளில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கான உரிமத்தை இந்த அரசு ரத்து செய்தது. அந்த மருத்துவமனைகளில் ஒன்று மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமானது. இந்த நிலையில் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மேற்படி உத்தரவை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசின் சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர்கள் முறையாக வாதிடாதன் காரணமாக உயர்நீதிமன்றம் அரசின் உத்தரவை ரத்து செய்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த உத்தரவை காரணம் காட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான மருத்துவமனை நிர்வாகமும் உயர் நீதிமன்றம் மூலமாக தப்பித்துக் கொள்ளும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். குட்டி வாளை விட்டுவிட்டு சூடு பார்க்கும் மந்தியின் கதையாக தன் கட்சிக்காரனின் மருத்துவமனையை தப்பிக்க வைக்க தமிழக மக்களின் நலனை புறந்தள்ளி இந்த சூழ்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறேன். சுயநல நோக்கோடு செயல்படும் விடியா திமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழக மக்கள் தக்கம் பாடம் புகட்டுவார்கள் என்றும், அதே போன்று இந்த நிகழ்வில் யார் தவறித்திருந்தாலும் அவர்கள் சட்டத்திற்கு முன்பு நிறுத்தப்பட்டு தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். அதிமுக ஆட்சி அமைந்ததற்கு பின்பு இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.